Welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் கார முறுக்கு எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிடுங்க. தீபாவளிக்கெலாம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரெசிபி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தீபாவளிக்கு ஸ்பெஷலாக 2 கப்பு முறுக்கு மாவு எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் காரப்பொடி, 1 ஸ்பூன் தேவையான அளவு உப்பு, காயப்பொடி, எள், கருப்பு எள் எடுத்திருக்கேன். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த முறுக்கு மாவு 2 கப் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம முறுக்கு மாவு எப்படி ரெடி பண்ணுங்கிறது வந்து முந்தின வீடியோவில் நான் போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. முறுக்கு ரெசிப்பியில் வந்து முறுக்கு மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுங்கிறதும் போட்டிருக்கேன். இப்போ 1 ஸ்பூன் காரப்பொடி, தேவையான அளவு உப்பு, காயப்பொடி, எள் 1 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவோட காரப்பொடி எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி ஆட் பண்ணி விரவி எடுத்துக்கலாம். மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருந்துன்னா நம்ம வந்து முறுக்கு புளியறதுக்கு வந்து நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு நான் சாஃப்டாக விரவி எடுத்துட்டேன். இதுக்கு மேலே வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் போல் ஆயில் வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கிறேன். எல்லா மாவுலேயும் ஆயில் வந்து படுறது மாதிரி ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி நல்லாவே மாவில் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ஆயில் படுறது மாதிரி. அப்போ தான் முறுக்கு புளியறதுக்கு ஈஸியாக சாஃப்டாக இருக்கும். சாப்பிடும் போதும் நல்ல மொறு மொறுன்னு வாயில் நல்லா சாஃப்டாக மென்று சாப்பிட்றதுக்கும் அழகாக இருக்கும். நல்லா முறுக்கும் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு அழகாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். விரவி முடிச்சதுக்கப்புறம் ஆயில் சேர்த்து எல்லா மாவுலையும் படுறது மாதிரி இந்த மாதிரி விரவி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும் மாவு. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு கடுகடுன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சாஃப்டாகவும் இருக்கும். மாவு முறுக்கு மாவு வந்து நம்ம பிசைஞ்சு எடுக்கிறதுல தான் பக்குவம் இருக்குது. நம்ம கரெக்டான பக்குவத்தில் முறுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துட்டோன்னா முறுக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக சாஃப்டாக மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ முறுக்கு புளியக்கூடிய அச்சு எடுத்துக்கலாம். அது ஃபுல்லாகவே ஆயில் தடவி வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவு அந்த மாவை வந்து உள்ளே ஃபில் பண்ணிக்கலாம். இந்த 2 கப் மாவில் 20 முறுக்குக்கு மேலே வருங்க.
நம்ம ஒரே முறுக்கு மாவில் தான் இதுக்கு முந்தின வீடியோவில் நார்மலாக முறுக்கு எப்படி பண்ணலாம், இப்போ கார முறுக்கு எப்படி பண்ணலான்னு காமிச்சிருக்கேன். முறுக்கு மாவு ஒன்று தான், அதில் வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாகவே 5 வகையான முறுக்கு சுடலாம். எப்படி அடுத்தடுத்த சுடலாங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் முறுக்கு இந்த அச்சை வச்சு பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். பிழிஞ்சாச்சு எல்லா முறுக்கும். இதுலேயே நீங்கள் முள் முறுக்கு மாதிரி, இது வந்து தேங்குழல் மெத்தடில் இந்த கார முறுக்கு நான் செய்கிறேன். இதுலேயே முள் முறுக்கு மாதிரி நீங்கள் செய்யலாம். இந்த அச்சுக்கு பதிலாக கூட காரச்சோவு பண்ணலாம். எண்ணெய் நல்லா பாயில் ஆனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த முறுக்கை போட்ட உடனே பபிள்ஸ் வரும். இந்த பபிள்ஸ் நல்லா அடங்குறது வரைக்கும் முறுக்கை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் நம்மளுடைய கார முறுக்கு எப்படி பண்ணலாம் பார்த்தோம். இந்த அளவுக்கு பபிள்ஸ் வரும். இந்த பபிள்ஸ் அடங்குறது வரைக்கும் முறுக்கு சுட்டு எடுத்துக்கலாம். இவ்வளோதான் நம்மளுடைய கார முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் தீபாவளிக்கு செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். டேஸ்டியான எம்மியான ஒரு கார முறுக்கு எப்படி பண்ணலாம் இந்த வீடியோவை பார்த்தோம். தீபாவளி ஸ்பெஷலாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள்.